சென்னை விமான நிலையத்தில் மேற்கொள்ளப்படும் குரங்கம்மை நோய் தடுப்பு கண்காணிப்பு பணியை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன், கூடுதல் தலைமை செயலாளர் சுப்ரியா சாஹூ ஆகியோர் இன்று நேரில் ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன், குரங்கம்மை நோய் தடுப்பு தொடர்பாக தமிழக பன்னாட்டு விமான நிலையங்களில் கண்காணிப்பு பணி நடைபெற்று வருவதாகவும், பன்னாட்டு விமான நிலையங்களில் பயணிகளிடம் உடல் வெப்ப பரிசோதனை செய்யப்பட்டு வருவதாகவும், அதிக உடல் வெப்பம் உள்ளவர்கள் கண்டறியப்பட்டு விமான நிலையத்தில் தனிமைப்படுத்தப்பட உள்ளனர் என்றும் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் இருக்கிற பன்னாட்டு விமான நிலையங்கள், குறிப்பாக சென்னை, மதுரை, திருச்சி, கோவை ஆகிய நான்கு பன்னாட்டு விமான நிலையங்களிலும் வெளிநாடுகளிலிருந்து வருபவர்களை கண்காணிக்கும் பணி தொடங்கி இருக்கிறது. பொதுவாகவே பன்னாட்டு விமான நிலையங்களில் மாஸ் ஃபீவர் ஸ்கிரீனிங் சிஸ்டம்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த விமான நிலை விமானங்களிலிருந்து வருபவர்களுடைய உடல் வெப்பத்தை பரிசோதிக்கும் அமைப்பு ஒன்று நிறுவப்பட்டிருக்கிறது. கொரோனா பேரிடர் காலத்திலிருந்து அது இன்றைக்கு விமான நிலையங்களில் பயன்பாட்டில் இருக்கிறது. அந்த வகையில் அந்த மாஸ் ஃபீவர் ஸ்கிரீனிங் சிஸ்டம்ஸில் விமானத்தை விட்டு இறங்கி வருபவர்களை நேரடியாக அது ஆய்வு செய்யும். அப்படி வருகிற ஒவ்வொருவரும் அவர்களுக்கு எந்த விதமான அந்த காய்ச்சல் பாதிப்புகள் இல்லை என்றால் பச்சை நிறத்திலான விளக்கு எரியும். காய்ச்சல் பாதிப்புகள் இருப்பது கண்டறியப்பட்டால், உடலில் வெப்பம் அதிகமாக இருப்பது கண்டறியப்படுமானால் அதில் சிகப்பு நிறத்தில் விளக்கெரியும், ஒரு சவுண்டும் வரும். எனவே அங்கே இங்கே முழு நேரமும் பணியில் இருக்கிற மருத்துவர்கள் மற்றும் மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்கள் அவர்களை அடையாளம் கண்டு அவர்களை உடனடியாக இங்கே விமான நிலையத்திலேயே ஒரு ஐசோலேஷன் தனிமைப்படுத்தப்பட்ட அறை ஒன்றை வைத்திருக்கிறார்கள். அங்கே வைத்து அவர்களுக்கான முதலுதவி வழங்கப்படும். வழங்கி முடித்தவுடன் அவர்களை மருத்துவமனைகளுக்கு அனுப்புவார்கள். குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் பத்து படுக்கைகளுடன் கூடிய ஒரு தனி வார்டு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதேபோல் கோயம்புத்தூரை பொறுத்தவரை கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பத்து படுக்கைகளுடன் கூடிய ஒரு வார்டு இன்றைக்கு புதிதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. திருச்சியை பொறுத்தவரை திருச்சி அரசு கலைக்கல்லூரி கியாபே விஸ்வநாதம் பெயரால் இருக்கிற அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பத்து படுக்கைகளுடன் கூடிய வார்டு ஒன்று அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. மதுரையிலும் ராஜாஜி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பத்து படுக்கைகளுடன் கூடிய வார்டு ஒன்று பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆக சென்னை, மதுரை, கோவை, திருச்சி ஆகிய நான்கு நகரங்களிலும் இருக்கிற பன்னாட்டு விமான நிலையங்களை ஒட்டி இருக்கிற அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகளில் குரங்கு அம்மைக்காக பிரத்யேகமான வார்டுகள் இன்றைக்கு பத்து பத்து படுக்கைகளுடன் கூடிய வார்டுகள் இன்றைக்கு தயார் நிலையில் இருக்கிறது.